வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மாசி மாதத்தினுடைய சிறப்பு பலன்கள். பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் மாசி மகம். சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் அந்த அம்பாள் பேர் மகமாயின்றோம். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது மகா சிவராத்திரி வரக்கூடியது. அதே போல் வந்து காரடையான் நோன்பு, சுமங்கலிகளுடைய பூஜைகள். இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்கள், புனித நீராடல், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய செய்ய வேண்டிய தர்ப்பணம், முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு எல்லாமே ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும். அப்படி ஒரு இருக்கு இந்த மாசி மாதத்தில். சரி, இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல் ரொம்ப விசேஷங்க. பாவங்களை போக்கக்கூடியது. கடலில் குளிக்கிறது, குளங்களில் குளிக்கிறது, புனித நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷமான நாள். நல்ல பலனை தந்துவிடும். குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தை கருத்தரிக்கிறது, அதாவது வந்து கருத்தரிப்பதற்குரிய மாதமாக அமைஞ்சிடும். இந்த மாசி மகத்தில் மகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மிக, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைப்பதோ, அர்ச்சனை செய்வது, அந்த அம்பாளுக்கு எலுமிச்சை மாலை போடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துவிடும். பொதுவாக இந்த எலுமிச்சை மாலைன்னு தான் ஒன்று ஞாபகம் வருது. தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் கோத்த பழத்தை தயவு செஞ்சு இந்த சில கோயில்களில் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க. அம்பாளுக்கு மாலை போட்டுருவாங்க. அந்த மாலையை பிச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பழத்தை ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. பொதுவாக ஒரு பழத்தை துளை போட்டாலே அதனுடைய பலி முடிஞ்சிடுச்சு. அப்பேற்பட்ட பழத்தை நம்ம வாங்கக்கூடாது. முழு பழத்தை இறைவனுக்கு சமர்ப்பிக்கணுமா, ஒரு முழு பழத்தை கொடுத்து அம்பாளனுடைய பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஜூஸ் போட்டோ அல்லது வந்து எதாச்சும் உணவில் சேர்த்துக்கிட்டோ நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ணும். நம்ம என்ன செய்கிறோம், சாமிகிட்ட வச்சுட்டு அது மாட்டு காஞ்சி போய்டும். காஞ்ச உடனே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். பொதுவாக அம்பாள்கிட்ட கொடுத்த பழத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அதை நம்ம பயன்படுத்தணும். ஊசியில் கோத்த பழம்லாம் இல்லை, முழு பழத்தை கொடுத்து இறைவன்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது. மகா சிவராத்திரி, அதாவது என்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி? ஈசனை வழிபடக்கூடிய மிக அற்புதமான நாள், மோட்சம் கிட்டக்கூடிய நாள். அன்னைக்கு இறைவனை மட்டும், பகவானை மட்டும் நம்ம மனமாற வேண்டிக்கிண்டு நீ தான் கெதி அப்படின்னு சரணாதிகதி அடையணும். மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். என்னைக்கு வருது அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் மூணாம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மகம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம். சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் மகமாயின்றோம். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து மாரியம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். காரடையான் நோன்பு, கணவனுடைய ஆயுள் பலமும் குடும்பத்தில் நிம்மதியும் புத்திர விருத்தியும் வம்ச விருத்தி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து இருக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் உங்களால் முடிஞ்சது மாங்கல்ய சரடு, வெத்த வெத்தலை பாக்கு, பழம், பூவு, மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு துணி வச்சு ஒரு அஞ்சு சுமங்கலிக்கு உங்களால் எத்தனை பேருக்கு தர முடியுமோ தருவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, செல்வங்கள் வரக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம் கையிலே நிற்கலை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வருஷம் வருஷம் இருப்பது மிக சிறப்பான பலனை தந்துவிடும். அவ்வளோ அற்புதமான நலம் இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலனுக்கு நம்ம போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ரொம்ப கொஞ்சம் கவனமுடன் செயல்படக்கூடிய மாதம்தான். உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் வந்து படிப்பில் இந்த மாதம் எந்த அளவிற்கு நீங்கள் கவனத்தை செலுத்துறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெளிவாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மன சங்கடங்கள் படுவதற்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் தந்துடும். கூடா நட்பு கேடு தரும் என்பது போல் உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள். நண்பர்களை நம்பி எந்த காரியத்தை செய்ய வேண்டாம். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறேன் அப்படின்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்வது நல்லது. புதிய தொழில் விருத்தி தரலாம், விருத்தி செஞ்சுக்கலாம். புதிய தொழிலை விருத்தி பண்ணிக்கலாம். கூடுமான வரைக்கும் இந்த பூமி சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே போல் விற்ப விற்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கை கொடுக்கும். திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக தான் இருக்கும். வம்ச விருத்தி, பிள்ளைகள் வழியில் கருத்தை இந்த இது வரைக்கும் தடையாக இருந்த வம்ச விருத்தி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இத்தனை வருஷமாக எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கருத்தை நிற்க தரிக்கிறதுக்குரிய மாதமாக அற்புதமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலை, பதவி பணி உயர்வு உத்தியோகத்திற்கு தந்துடும். அரசியல் பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை கூடக்கூடிய மாதம். அதே நேரத்தில் வாய் நிதானம் ரொம்ப தேவை. யாரை பற்றியும் குறை சொல்லாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி போயிட்டே இருங்க.
தேவையில்லாத விஷயங்களில் வந்து கவனத்தை செலுத்த வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள டைவர்ட் பண்ண மனம் புத்தி பேதலிக்கக்கூடிய டைவர்ட் வாய்ப்புகளை தரும். ஒருத்தவங்க பேச்சை கேட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு உங்கள் வேலையை பாருங்கள். புதுசாக தொழில் தொடங்கும் பொழுது ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிக்கிறது நல்லது. கலை, நடிப்பு, நாடகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்துவிடும். யூடியூப்ல இந்த மாதிரியான ஊடகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் இலக்கை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. பூர்வீகத்தில் குடியேறுவதற்கு வாய்ப்புகள் தந்துடும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் தந்துடும். பூர்வீகம் பார்த்தீங்கன்னா பங்காளிக்குள்ளே இது வரைக்கும் இருந்த சும சண்டை சச்சரவு சுமூகமாக பேசி தீர்த்து உங்களுக்குரிய பாகம் கிடைக்கும். பூர்வீக சொத்து இது வரைக்கும் கோர்ட்டு கேஸ் இருந்தவங்களுக்கு உங்கள் பக்கம் சாய்வதற்கு நியாயமான முறையில் உங்கள் பக்கம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தீராத நோய்கள் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன்லாம் பண்ணி இது வரைக்கும் மருத்துவம் பார்த்தவங்களுக்குலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மருத்துவத்திற்குரிய பலனை தரும். இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்டது, முட்டி சம்பந்தப்பட்டது, கணுக்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தவங்களுக்கெல்லாம் மரு மருத்துவத்தில் பலனை தந்துடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா அதை விட்டொழிக்கிறது நல்லதுங்க. கணையம், சிறுநீரகம் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும், மருத்துவம் எடுத்துக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாதமும் சரி இந்த வருஷமும் சரி பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக தான் இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. ஆனால் என்ன, ஒரு ஒன்றுக்கு ஆயிரம் முறை ஒரு விஷயத்தை செய்கிறீங்களா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்கிறது நல்லது. மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டாம். இவர்களை இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் மனைவிகளை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அன்பு கலந்த கண்டிப்பு தேவை. வெளி வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மதி மரியாதை உயர்ந்துடும். ஆனால் வாயில் வந்து வாய் நிதானம் தேவை. ஒரு பேச்சை தொடங்குறீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் அன்பு கலந்த பேச்சாக இருக்கிறது நல்லது. வேலை செய்யும் பொழுது யாரை பற்றியும் குறை சொல்ல வேண்டாம். உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் நினச்சிப்பீங்க அவரை யார்கிட்டையும் சொல்ல மாட்டார்னு. அவருக்கு அவர் நீங்கள் நண்பராக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் போய் அது உங்களுக்கு அவப்பேரை ஏற்படுத்திடும். எதிரிகள் அதிகமாக உருவாக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்னென்னா எல்லாரையும் புகழ்ந்து பேசுங்க, இதுதான் பரிகாரம். உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை மட்டும் பாருங்கள், உங்களுக்குரிய வேலையை மட்டும் செய்யுங்க. வேறு எந்த ஒரு பரிகாரமும் வேண்டாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.